இந்திய மருத்துவ சங்கத்தின் கூட்டமைப்பு கூட்டம் இன்று விழுப்புரத்தில் தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்பு தமிழக தலைவர் அபுல்ஹாசன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை ஏழாயிரத்து ஐநூறு உள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை முன்னூற்றுக்கும் மேல் உள்ளது என தமிழ்நாட்டில் எட்டாயிரம் தனியார் மருத்துவமனைகள் உள்ளது. எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை பொதுமக்களுக்கு மருத்துவ உதவியை தனியார் மருத்துவமனையே வழங்கி வருகிறது. இந்த நிலையில் நோயாளிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் போது மருத்துவமனையை மூடுவது சரியான செயல் அல்ல. மருத்துவமனைக்கு அபராதம் விதிக்க வேண்டும். இதனால் மருத்துவர்கள் அச்சமடைகின்றனர். இந்த அச்சத்தை அரசு போக்க வேண்டும். மகப்பேறு இறப்பு தொடர்பாக அரசு தரப்பில் நடத்தப்படுகிற ஆய்வுக் கூட்டங்களில் தனியார் மருத்துவர்கள் அவமதிப்பாக பேசப்படுகிறார்கள். தமிழகத்தில் முப்பத்தி ஏழு சதவீதம் மகப்பேறு மருத்துவம் தனியார் மருத்துவமனையில்தான் நடைபெறுகிறது. இதனை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மருத்துவமனை அங்கீகாரம் புதுப்பிக்க கால தாமதம் ஆகுவதை நிறுத்த வேண்டும் என இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்டு இதுவரை நடைமுறைப்படுத்த முடியாமல் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் காவல் நிலையங்களுக்கு சட்டம் சென்று சேரவில்லை. எனவே இந்த சட்டத்தை முழுமையாக புரிந்து கொண்டு காவல்துறையின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அகில இந்திய அளவில் மருத்துவ படிப்பிற்கு நீட் தேர்வு அவசியம் என்பதை இந்திய மருத்துவ சங்கம் எதிர்க்கிறது என்று இந்திய மருத்துவ சங்க மாநில தலைவர் அபுல்ஹாசன் தெரிவித்துள்ளார். மேலும் பேசுகையில், இளநிலை மருத்துவம் முடித்து பின்னர் தகுதி தேர்வை வைக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நாங்கள் எதிர்த்ததால் அது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றார். பாபாதேவ் ராம்குமார் போன்றோர் அலோபதி மருந்துதான் சரியானது என்றனர். ஆனால் இன்று நீதிமன்றம் கண்டித்தது பொதுமக்கள் அறிவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் நீட் தேர்வை தொடர்ந்து இந்திய மருத்துவ சங்கம் எதிர்த்து வருகிறது. நீட் தேர்வு குறித்து தமிழ்நாட்டின் நிலைப்பாட்டையே இந்திய மருத்துவ சங்கம் ஆதரிக்கிறது, அதனை பின்பற்றுகிறது என்று அபுல்ஹாசன் தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் ஐம்பத்தி ஏழு நாடுகள் உள்ளடங்கிய காமன்வெல்த் மருத்துவர் சங்க தலைவர் ஜெயாலால் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஸ்கேன் செய்து ஆண் பெண் குழந்தைகளை கண்டறிந்து பெண் குழந்தைகளை அழிக்கிற செயலை தமிழக அரசு தடுக்க வேண்டும். தவறான தகவலை கொடுத்து மருந்துகளை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு தனி சட்டம் கொண்டு வந்து அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என மருத்துவர்களை விமர்சனம் செய்யும் அரசு அதிகாரிகளின் செயல் கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.
பல்வேறு நாடுகளிலே பல்வேறு ஐம்பத்தி ஆறு காமன்வெல்த் நாடுகளுடைய பல்வேறு நாடுகளுடைய மருத்துவ சுகாதார கட்டமைப்பு வசதிகளை பார்த்த என்கின்ற முறையிலே தமிழகத்தினுடைய மருத்துவ வசதியும் தமிழகத்தினுடைய மருத்துவ கட்டமைப்பும் மிக சிறப்பாக இருப்பதற்காக தமிழக அரசையும் தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறையையும் காமன்வெல்த் நாடுகளின் சார்பாக மனதார பாராட்டுகின்றோம். ஆனால் கடந்த சில நாட்களாக தமிழகத்திலே உள்ள மருத்துவர்கள் மன கொலி கொதிப்பிலே இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். குறிப்பாக தமிழக சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய சில அதிகாரிகள் வேண்டுமென்றே ஆளுகின்ற தமிழகத்தினுடைய அரசிற்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காக தமிழகத்திலே பணிபுரியக்கூடிய மருத்துவர்களையும் மருத்துவமனைகளுடைய தலைவர்களையும் தரக்குறைவாக விமர்சனம் செய்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதை எண்ணி பார்க்கின்றோம்.
முக்கியமாக மூன்று முக்கியமான முடிவுகளை இந்த கூட்டத்தில் எடுத்து அது தமிழகத்திற்கு, தமிழக அரசிற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். முதலாவதாக, தமிழ்நாட்டிலே செயல்பாட்டிலே இருக்கக்கூடிய கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட், அதாவது மருத்துவமனைகள் பதிவு சட்டத்தின் கீழே மருத்துவமனைகளை மூடுவது என்பது நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். எப்போவாவது சிகிச்சையின் போது நோயாளி இறந்துவிடும் பட்சத்தில் இன்றைக்கு அங்கு இந்த இணை இயக்குனர் அவர்கள் சென்று, இந்த மாவட்ட இணை இயக்குனர் சென்று அந்த மருத்துவமனையை மூடுதல் என்பது நடைபெற்று வருகிறது. இதை இந்திய மருத்துவ சங்கத்தின் மருத்துவ கூட்டமைப்பு கடுமையாக எதிர்க்கிறது. மருத்துவமனைகளை மூடும் பொழுது மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்ற நோயாளிக்கு மட்டுமில்லாது அந்த மருத்துவமனையில் இருக்கின்ற வேறு சில மருத்துவ பிரிவுகளும் பாதிக்கப்படுகின்றன. அப்படி ஏதாவது தவறுதல் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு முதலாவதாக அபராதம் தான் விதிக்க வேண்டுமே தவிர மருத்துவமனைகளை மூடுவது என்பது சட்டத்திலே கடைசியாகத்தான் இருக்கிறது. அதை கடைசியாகத்தான் அமல்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.